Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில தோழர் AK இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், தளபதி விஜய் to தலைவர் விஜய் அரசியல் என்ட்ரி, தமிழக வெற்றி கழகம், கழக கட்சிகளுக்குள்ள விஜயும் இணைஞ்சிட்டாரு. பிஜேபிக்கு ஆதரவாக பின்னணியில விஜயுடைய அரசியல் பிரவேசத்துக்கு பின்னணியில பிஜேபி இருக்காங்க அப்படின்னு பல பேச்சுக்கள் சமீப காலத்துல நடந்துகிட்டு இருக்கு. அவருடைய மாஸ்டர் படத்துல வருமான வரி சோதனை நடந்துச்சு. அதுக்கப்புறம் தொடர்ந்து அவருடைய அரசியல் நிலைப்பாடுகள்ன்றது மாற ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அவர் குறிப்பிட்டு சொல்றாரு, நாடாளுமன்ற தேர்தல் எனக்கு முக்கியம் இல்லை, எனக்கு 2026 தேர்தல் தான், நாடாளுமன்ற தேர்தலில் யாரு கூடயும் கூட்டணியும் இல்லை, ஆதரவும் இல்லை அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. தலைவர் விஜய் அவருடைய பனையூர் வீடு வந்து கட்சி அலுவலகமாக செயல்படும். TVK Vijay அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்விட்டர் பக்கமும் ஓபன் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டுல டிவிகேன்னு ஒரு கட்சி இருக்கு, தமிழ்நாடு வாழ்வுரிமை கழகம் கட்சி அதோட சேர்றாரா? இப்போ வந்து இப்போ சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. எம்ஜிஆருக்கு அப்புறம் யாரெல்லாம் அரசியல் வந்தாங்க அவங்கெல்லாம் ஜொலிக்க முடியல, விஜயகாந்த் மாதிரி தான் விஜயும் போவாரு. ஏன்னா எம்ஜிஆர் அப்படிங்கிறது he not just an actor, அவர் வெறும் நடிகர் மட்டும் கிடையாது. அவருக்கு பின்னாடி வந்து ஒரு இயக்கம் இருந்தது, ஒரு கொள்கை இருந்தது, ஒரு சித்தாந்தம் இருந்தது. அதனாலதான் அவர் அத்தனை ஆண்டு காலம் வந்து தாக்கு பிடிச்சார். அதுக்கு பின்னணியில திமுக, கலைஞர் அப்படிங்கிற ஒரு பயணம் இருந்ததுனால எம்ஜிஆரால தாக்கு பிடிக்க முடிஞ்சது. ஆனா அதுக்கு அதை பார்த்த மாதிரியே அதுக்கு அடுத்து வந்த எந்த ஒரு நடிகர்களும் பெரிய அளவுக்கு பண்ண முடியல. ஸோ விஜய் அவருடைய அரசியல் பிரவேசம் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு ஆரம்பிச்சிருக்கிறாரு. எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதான் தோழர், அவருடைய அரசியல் வருகை வந்து நம்ம கண்டிப்பா அவருக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லிடணும். ஏன்னா அவருடைய தனிப்பட்ட முடிவு. அண்ட் அரசியல் ரீதியா அவரை எதிர்த்து நம்ம என்ன கருத்துக்களை வைக்கிறோமோ அதை வந்து வைக்கலாம். வரும் காலங்களில் நம்ம பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம போன எபிசோட்லயே நம்ம பேசியிருக்கோம். நிச்சயமாக இந்த கோட் அப்படிங்கிற அந்த படத்துக்கு பிறகு விஜய் அவர்கள் அரசியல் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா அவர் எந்த படத்தையும் கமிட் பண்ணல. Because அவர் எப்பவுமே ஒரு படம் நடிச்சிட்டு இருக்கும் போதே இன்னொரு படத்தை கமிட் பண்ணக்கூடிய ஒரு நபர். இந்த படத்துக்கு அப்புறம் எதுவும் கமிட் பண்ணல. ஸோ நிச்சயமா அவர் அரசியலுக்கு வருவார் என்பது எல்லாரும் எதிர்பார்த்த ஒன்று. அவர் அதே போல வந்து அரசியலுக்கு வந்து விட்டார். அவர் என்ன கருத்தியல் வச்சு முன்வைக்கிறாங்க, அவர் எந்த விஷயங்களை பேசுறாங்க, இதை வச்சுதான் நம்ம வந்து அவரை விமர்சனம் செய்ய முடியும். விஜய் என்ற தனிநபரை நம்ம வந்து நிச்சயம் விமர்சனம் செய்ய போறதில்லை. நிச்சயமாக நீங்களும் நானும் அவரை வந்து ரசிச்சிருப்போம், அவருடைய பாட்டுக்கு வந்து டான்ஸ் ஆடி இருப்போம், கொண்டாடி இருப்போம், அவரை வந்து அவரோட படங்களை தேட்டர்ல போய் பார்த்துப்போம். அதெல்லாம் ஒரு அந்த எபிசோடு இதோட முடியுது. இதுக்கு மேல வந்து அந்த எபிசோட்லாம் இருக்காது. ஸோ இனிமேல் அவருடைய அரசியலை நம்ம வந்து கிரிட்டிசைஸ் பண்ணணும். அவருடைய என்ன மாதிரியான கொள்கைகளை வந்து மக்கள் கிட்ட பேசுறாரு அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஆனா அவரோட அறிக்கையே வந்து எனக்கு முரணா தான் இருக்கு. ஏன்னா நான் எம்பி எலெக்ஷனுக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்வது வந்து அது வந்து ஒரு ஃபூலிஷ் ஸ்டேட்மெண்ட். ஆக்சுவலா ஒரு அரசியல் என்பது நீ எல்லா கட்டத்துக்கும் தான் நீங்க அரசியல் செய்யணும். அப்ப நாளை பின்ன வார்டு எலெக்ஷன்ல நீங்க போட்டியிட மாட்டீங்களா?
எம்பி எலெக்ஷன்ல நாங்க போட்டியிட மாட்டோம்னா அப்ப நீங்க மோடிக்கோ அமித்ஷாக்கோ நீங்க பயப்படுறீங்களா? இல்ல அவங்களுக்கு ஃபேவரட்டிசம் பண்றீங்களா? ஐயா நாங்க உங்களுக்கு வந்து நாங்க டிஸ்டர்ப் பண்ணல, நாங்க இங்க தமிழக அரசியலை மட்டும் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா? சோ ஒரு அரசியல் கட்சி என்று வந்துவிட்டால் உனக்கு முகம் இருக்கோ முகம் இல்லையோ, நீங்க எல்லா தேர்தலுக்கும் நீங்க வந்து குரல் கொடுத்து ஆக வேண்டும் மக்கள். ஏன்னா எல்லாத்தையும் மக்கள் தானே தோழர், எண்ட் ஆஃப் the டே. இப்ப இதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட எண்ணம் இருக்கு.
ம்.
இவர் எங்க எளிதில பேசு பொருளா இருக்கணும், எங்க வந்து ரொம்ப அதிக பகையை சம்பாரிச்சிக்க முடியாதோ அந்த சேஃபான பிளேஸ்ல தான் வந்து இவர் போட்டி போடுறாரு.
ம்.
ஏன்னா தமிழக அரசியல் என்பதே 1969 முதல் கருணாநிதி எதிர்ப்பு, அதாவது கலைஞர் எதிர்ப்புன்னு சொல்லுவாங்க. கலைஞர் எதிர்ப்பு இல்ல கலைஞர் ஆதரவு, இந்த ஒற்றை புள்ளியில தான் தமிழக அரசியல் களம் வந்து 1969 வரை இருக்கு. திரு விஜய் அவர்களும் அதே புள்ளியை நோக்கி தான் நகர்றாரு. ஏன்னா அவர் வந்து டெல்லியை பகச்சிக்க விரும்பல, பாஜகவை பகச்சிக்க விரும்பல. அதனால நான் பார்லிமெண்ட்ரி எலெக்ஷன்ஸ்குள்ள நான் வரல. தமிழக எலெக்ஷன்ஸ்குள்ள வரும்போது இப்ப இங்க வந்து தமிழக அரசியலோட பேக் போன் எது? என்னதான் அதிமுக அதிக முறை ஆட்சி செய்தாலும் அவங்க எதை சொல்லி அங்க வந்து ஆட்சியை பிடிச்சாங்க? திமுக எங்களுக்கு திமுகக்கு மாற்று நாங்க தான் அப்படின்னு சொல்லி அவங்க ஆட்சி பிடிச்சாங்க. சோ தமிழக அரசியல்ல அது திமுக தான். சோ திமுகவை எதிர்க்க தான் விஜய் வந்து இப்ப கிளம்பி வந்திருக்காரு. சோ ஒரு திராவிட கொள்கை சார்புடைய நபரான நான் இதை நான் கண்டிப்பா நான் வந்து எதிர்க்கிறேன். ஏன்னா திராவிட கொள்கை தான் இங்க தமிழகத்திற்கு இவ்வளவு நல்ல விஷயங்களை செஞ்சு மக்கள் இன்னைக்கு இந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு இந்த ஒரு டெவலப்மெண்டல் ஸ்கீம்ஸ் எல்லாம் நம்ம அடைவதற்கு முக்கிய காரணமே இந்த திராவிட ஆட்சி தான். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுல வந்து அதிமுகவை நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து திமுகவுடைய நீட்சி தானே அதிமுக. சோ நீங்க இங்க வந்து திராவிட கட்சிகளை வந்து குறை சொல்வதன் மூலமாக இங்க நடந்திருக்கிற ஒட்டுமொத்த வளர்ச்சி, ஒட்டுமொத்த டெவலப்மெண்ட்லயும் நீங்க வந்து கேள்விக்குறியாக்குறீங்க.
ம்.
அதாவது அவர் ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்றாரு, இங்க ஜாதி மத ஆட்சி நடக்குது.
ம்.
ஐயா, ஜாதி மத ஆட்சி எல்லாம் இங்க எதுவும் நடக்கல. மக்கள் தேர்தல்ல அவர்களுக்கு சில விஷயங்கள் இருக்கு, சில கிரைட்டீரியாஸ் இருக்கு, சில ப்ரையாரிட்டிஸ் இருக்கு. அதை பேஸ் பண்ணி தான் அவங்க வந்து வாக்களிக்கிறாங்க. அப்படி பார்த்தா நீங்க அப்போ எண்ணிக்கையில அதிகமா இருக்கக்கூடிய வன்னியர் கட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி தான் நீங்க ஆட்சியை பிடிச்சிருக்கணும்.
ம்.
மக்கள் வந்து சாதியெல்லாம் வாக்களிக்கிறது இல்ல. அது எல்லாமே ஒரு பர்சன்டேஜ். ஒவ்வொரு இடத்திற்கும் ஒரு ஒரு தொகுதிக்கும் ஒவ்வொரு டைமென்ஷன்ல வந்து பீப்புள் வந்து ஓட் பண்றாங்க. சில இடத்துல கேண்டிடேட்ஸ் பார்த்து போடுறாங்க, சில இடத்துல அந்த தொகுதியில இருக்கிற கள நிலவரங்களை பார்த்து போடுறாங்க. ஸோ விஜய் அவர்களோட ஸ்டேட்மெண்ட்டே வந்து நான் வந்து வெகமெண்டா நான் வந்து அப்போஸ் பண்றேன். ஏன்னா நீங்க பாலிடிக்ஸ் வாங்க, நீங்க என்ன சொல்லியிருக்கலாம்னா, நான் வந்து தமிழக மக்களுடைய டெவலப்மெண்டல் ஆஸ்பெக்டுக்காக தான் நான் வரேன்.
அதற்காக நீங்க இங்க இருக்கிற எதுவுமே சரியில்லைன்னா நீங்க சொல்லக்கூடாது. நீங்க சரியில்லைன்னு சொல்றதுக்கு வந்து நீங்களும் you're part of the system. நீங்க சரியில்லைன்னு உங்களுக்கு இன்னைக்கு தான் தெரியுமா? நீங்க 150 கோடி சம்பளம் வாங்கிட்டு இந்த அளவுக்கு ஏகபோக வாழ்க்கையெல்லாம் அனுபவிச்சுட்டு எல்லாமே பார்த்துட்டு இன்னைக்கு வந்து நீங்க சுயநலத்துக்காக நீங்க அரசியலுக்கு வரணுங்கிற ஒரே காரணத்துக்காக மத்தவங்களை இது சரியில்லை அது தவறுன்னு சொல்வது நான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். நீ அரசியல் வரணும்னா வா, அதை நாங்க மறுக்கல. ஆனா இங்க வந்து ஆல்ரெடி மக்களுக்காக பல விஷயங்களை செய்து வைத்த நபர்களை வந்து நீ வந்து குறை சொல்றது ஏற்றுக்கொள்ள முடியாது.
இப்போ விஜயினுடைய அரசியல் பிரவேசத்துக்கு பின்னாடி பிஜேபி இருப்பதாக ஒரு சந்தேகங்கள் எல்லாரும் பேசுறாங்க. அதற்கு காரணம் பல்வேறு காரணங்கள் சொல்றாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் தமிழ்நாட்டுல இப்போ திமுக அதிமுக அப்படிங்கிறது தான் அந்த இரண்டு கட்சிகளுடைய இதுதான் 50 ஆண்டு காலமா இருக்கு. இடையில விஜயகாந்த் வந்தாலும் ஓரளவுக்கு மேல அவரால் தாக்கு பிடிக்க முடியல அப்படிங்கிறது. இப்ப இன்னைக்கு அவர் உயிரோடு இல்லை, அதனால பெரிய அளவுக்கு அவரை பத்தி பேச வேண்டாம். ஸோ இப்போ விஜய் உள்ள வராரு அப்படின்னா அதிமுக இன்னைக்கு நிலைமையில பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு தலைமை, அப்புறம் அந்த கட்சியினுடைய உட்கட்டமைப்பு வெளியில பாக்குறதுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. திமுகவை எதிர்த்து களமாடுறதுக்கு இங்க பல்வேறு நபர்கள் இருக்கிறாங்க. அண்ணாமலை, ஆளுநர், சீமான், பாமக அப்படின்னு வரிசையா அடுக்கிக்கிட்டே போகலாம். உருப்படியா யாரும் இல்லை. இப்ப விஜய் உள்ள வராரு அப்படின்னா முதல் அடி யாருக்கு விழும், எந்த கட்சியுடைய பாதிப்பு அதிகமா இருக்கும்? டிஎம்கேல வந்து சேதாரங்கள் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா ஓரளவுக்கு நான் ஏத்துக்குவேன். மேபி அந்த இளைஞர்கள் வந்து அங்க போகலாம்.
இருக்கும்
பட் அதை ஜெயிக்கிற அளவுக்கு, ஜெயிச்சு ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு வருமா? ஏன்னா அவருடைய அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறாரு, 2024 வெற்றி பெற்று முதல்வரா வந்து உங்களுக்கு நான் முழுக்க சேவை செய்ய போறேன்றதை பிரகடனப்படுத்தி இருக்கிறாரு. இப்ப டிஎம்கேல ஸ்டாலின், அப்புறம் பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின்
ஒரு அப்படியே அப்படியே அந்த நீங்க கேட்டதுலயே அந்த பாயிண்ட்டுக்கு மட்டும் நான் வந்துடுறேன். இந்த ஸ்ட்ரைட்டா இந்த இடையில அமெரிக்கா மாப்பிள்ளை, இந்த ஹீரோவோட ஃப்ரெண்டு இப்படி எல்லாம் நடிக்க மாட்டீங்க. ஸ்ட்ரைட்டா நீங்க வந்து ஹீரோவா தான் நடிப்பீங்க.
ஹீரோ.
காதல் படத்துல வந்து ஒரு காமெடி வரும், அது ஞாபகத்துக்கு வந்தது, அது நேரில் சொல்லிட்டு சரி நீங்க கேள்வி முடிக்க தோழர்.
அதான் இப்ப டிஎம்கேல பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்ப 3 வருஷம் நிறைவு பண்ணிட்டாங்க. 3 வருஷத்துல ஆன்டி இன்கம்பன்சி அப்படிங்கிறது பெருசா கிரியேட் ஆகல, மக்கள் மத்தியில அதிருப்தி உருவாகல. இன்னொன்னு அவங்க வாக்கு கொடுத்த பெரும்பான்மையான வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டாங்க. பெண்கள் மத்தியில குறிப்பா திமுகவுக்கு வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா இந்த தமிழ்நாட்டுல ஜெயலலிதா ஏடிஎம்கேக்கு தான் பெண்கள் மத்தியில வாக்குகள் அதிகமா இருக்கும். இது அப்படியே இப்ப டிஎம்கேக்கு கன்வெர்ட் ஆயிருக்கு. இப்ப இந்த டிஎம்கே அப்படிங்கிற ஒரு ஜெயண்ட்டை எதிர்த்து தான் 50 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டுல அரசியல் வந்து சுழண்டுட்டு இருந்திருக்கு. எம்ஜிஆர்ல இருந்து ஜெயலலிதால இருந்து விஜயகாந்த்ல இருந்து எல்லாருமே டிஎம்கே எதிர்ப்பு தான். இன்னைக்கு விஜய்க்கு அந்த அளவுக்கு ஒரு இது இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி. இப்ப விஜய்க்கு பின்னாடி இவ்வளவு பெரிய அளவுக்கு பினான்சியல் சப்போர்ட்ல இருந்து எல்லாம் யார் இருப்பா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
விஜய்க்கு பின்னாடி யார் சப்போர்ட் இருப்பாங்கன்னு கேக்குறீங்களா? அவருடைய நெஞ்சில் குடியிருக்கும் அந்த குடியிருக்கிற நபர்கள் தான் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, வேற யாரு பண்ணுவாங்க?
<laughs>
அப்புறம் இன்னொரு பாயிண்ட் சொன்னீங்க நீங்க, அவருக்கு பின்னணியில பாஜக இருக்கான்னா நிச்சயம் இருக்கு. இதுல என்ன ஒரு வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டா பேசிடுவோம். அவருக்கு என்னைக்கு எந்த காலகட்டத்துல அவருக்கு அரசியல் வரணுங்கிற ஆர்வம் அதிகமாகுது? மாஸ்டர் படத்துல அந்த படப்பிடிப்பின் இடையில நடந்த ரைடு, அந்த ரைடுல ஒரு பிகில் படத்துல எவ்வளவு சம்பளம் வாங்கியிருக்காரு, அந்த சம்பளத்தை வந்து ஒயிட்ல வாங்கியிருக்காரா பிளாக்ல வாங்கியிருக்காரா அப்படிங்கிற அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து அவங்க வந்து எடுத்திருக்காங்க. அன்றைய காலகட்டத்திலே வந்து அவர் 100 கோடி கிட்ட சம்பளம் வாங்கியதாக வந்து ஒரு தகவல் இருக்கு. ஆனா ஆன் பேப்பர்ஸ்ல வந்து 100 கோடி இல்ல, அது வந்து 50 crores தான் இருக்கு. அப்ப மீதி 50 crores வந்து பிளாக்ல தான் வாங்கியிருக்காரு அப்படிங்கிற ஒரு பரவலா ஒரு பேசுபொருள் இருக்கு. ஸோ இந்த விஷயம்லாம் வந்து நிச்சயமா அவங்க அந்த டாக்குமெண்டல் எவிடன்ஸ் அவங்க கிட்ட இருக்கும். அதன் பின்னாடி தான் விஜய் வந்து பாத்தீங்கன்னா பாஜகவை வந்து சீண்டுவதை வந்து குறைச்சிக்கிட்டாரு. அதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சில குறியீடுகள், சில வசனங்கள், சில ஒன்லைனர்ஸ் இது போல எல்லாம் வந்து அவர் பாஜக எதிர்த்து பேசிட்டே வந்தாரு. நீங்க ஹெச் ராஜா அவர்கள் வந்து ஜோசப் விஜய்ன்னு சொல்லும் போது ஜோசப் விஜய்னே சொல்லி ஒரு லெட்டர் பேட் வந்து வெளியிட்டாரு. சோ அவங்கள சீண்டிக்கிட்டே தான் இருந்தாரு. பட் இதுக்கு அப்புறம் பிஜேபி அந்த அதாவது ஒன்றிய அரசோடைய ஏஜென்சிஸ் சொல்றாங்க இல்லையா, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், சிபிஐ, ஐடி, இவங்க எல்லாம் ஆக்சுவலா அட்டானமஸ், பட் அவங்களை வந்து பாஜகவுடைய ஒரு அங்கமாகவே நம்மளை பார்க்க வைத்து விட்டார்கள்.
ம். பாஜ
அந்த அளவுக்கு ஆக்சுவலா தே ஃபெயில்டு. நம்ம இந்த சுச்சுவேஷன்ல நம்மளை விட்டது வந்து அவங்க தான். அந்த அளவுக்கு அவங்க வந்து அதை மிஸ்யூஸ் பண்ணி, ஸோ அந்த ஏஜென்சிஸ் வந்து என்னைக்கு இவரை வந்து ரைடு பண்ணாங்களோ அன்னையில இருந்து இவருக்கு வந்து பாஜக எதிர்ப்புங்கிற அந்த ஒரு விஷயத்தை அவர் கையிலே எடுக்கல.
ம்.
அதற்கு பிறகுதான் வந்து இவர் என்ன பண்றாருன்னா அரசியல்ல ஒரு மாற்றம் வேணும், மாற்றம் வேணும். நான் என்ன கேக்குறேன், இப்ப இங்க என்ன மாறாம என்ன இருக்கு? இப்போ எடப்பாடி கிட்ட இருந்து மாறி திமுக வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்கு. 505 தேர்தல் ப்ராமிஸ் கொடுத்துருக்காங்க. அதை வந்து ஒண்ணு ஒண்ணா எக்ஸிக்யூட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. தோழர், இது மக்களாட்சி. இங்க வந்து நல்லவன் இருப்பான், கெட்டவன் இருப்பான், வேற்று சாதி, வேற்று மதம், வேற்று மொழி பேசுறவன் எல்லாருமே இந்த மாநிலத்துக்குள்ள இருக்கான். அதே போல ஒன்றிய அரசுக்கு ஜால்ரா அடிக்கிறவன், ஒன்றிய அரசுக்கு கூஜா தூக்குறவன், நீங்க ஆல்ரெடி சொன்னது போல தமிழிசை இருக்காங்க, அண்ணாமலை இருக்காரு, சீமான் இருக்காரு, RN Ravi அவர்கள் இருக்காங்க. இங்க வந்து எந்த நல்லதும் நடக்கக்கூடாது என்பதற்கு ஒரு கூட்டம் வந்து 24 மணி நேரம் உழைச்சிட்டு இருக்காங்க. எப்படி முதல்வர் அவர்கள் வந்து தேர்தல் வாக்குறுதிக்காக 24/7 உழைக்கிறாரோ, அதெல்லாம் நடந்து விடக்கூடாது என்பதற்கு 24 மணி நேரமும் உழைக்கிற ஒரு கூட்டம் இருக்கு. அது ஷிஃப்ட் போட்டு வேலை செய்யறாங்க. நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம். ஃபர்ஸ்ட் வாரம் சீமான் வருவாரு, அடுத்த வாரம் அண்ணாமலை வருவாரு, தேர்ட் வீக்கான கவர்னர் வந்துருவாரு, அப்புறம் ஃபோர்த் வீக் எடப்பாடி வந்துருவாரு. சோ இதுதான் இங்க. இப்ப என்ன விஜய் வந்து இன்னொரு அடிஷன், ஒரு கூடுதல் ஆட் ஆன், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப இவர் வந்து என்ன பேச, நான் சொல்றதான் பேச போறாரு, நீங்க எழுதி வச்சுக்கோங்க. இங்க இருக்கிறவங்க யாரும் சரியில்லை, இங்க இருக்கிறது ஊழல், ஊழல் ஆட்சி, ஊழல் இருந்தா எப்படி தோழர்? இப்படி ஒருத்தன் கேக்குறான்னா அவனை விட ஒரு அயோக்கியம் யாரும் கிடையாது. ஏன்னா ஊழல் வந்து ஆட்சியாளர்கள் மட்டும் இல்ல, மக்களே இன்னைக்கு செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
நீங்க வந்து மக்கள்கிட்டயே வந்து ஒரு விஷயத்தை வந்து ஒரு மெச்சூர்டா டீல் பண்ணணும்லாம் கிடையாது. போன எடுத்த உடனே போய் வேக வேகமா நடக்கணும், காசு கொடுக்கணும். கோயிலுக்குள்ள தோழர், கோயிலுக்குள்ள போயிட்டு அந்த சுவாமியோட அந்த அந்த கியூ எல்லாம் பைபாஸ் பண்ணிட்டு சாமியோட கருவறைக்குள்ள போய், கருவறை இல்ல கண்டிப்பா கருவறைக்குள்ள விட மாட்டாங்க, அதை எவ்வளவு கிட்டக்க போய் பார்க்க முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பேமெண்ட் பண்ணிட்டு, திருவண்ணாமலையில நான் பார்த்திருக்கேன், கியூ நின்னுட்டு இருக்கோம், ஆனா பேக் சைட்ல போயிட்டு ஐயருங்க கிட்ட ஒரு 1000 ரூபாய் கொடுத்து போய் உள்ள பார்த்துட்டு வரவங்களா இருக்கான். சோ இப்படி மக்களுடைய மைண்ட் வந்து இந்த அளவுக்கு வந்து மாறி இருக்கிற ஒரு சமயத்துல நீங்க கரப்ஷன் நீங்க எதை வந்து சொல்லுவீங்க? ஒரு ஹாஸ்பிட்டல்ல கவர்மெண்ட் அரசு மருத்துவமனையில வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க தோழர், ஒரு 20 பேர் டோக்கன் நம்பர் கொடுத்துட்டு வெயிட் பண்றாங்க. டாக்டர் வராரு, ஆனா அந்த ஏரியா கவுன்சிலரோ இல்ல அந்த ஏரியால ரொம்ப இன்ஃபுளுன்ஷியலான ஒரு பர்சனோ வந்து உங்களுக்கு தெரியுமே ஆனால் அவங்க கிட்ட அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருந்தால் நீங்க அந்த கியூல நீங்க வெயிட் பண்ணவே தேவையில்லை. நீங்க நேரா வந்து டாக்டரை போய் பார்த்துட்டு அவருக்கு பைசா கீசா கொடுத்துட்டு நீங்க ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ இதெல்லாம் கரப்ஷன்ல வராதா? இந்த கரப்ஷன்லாம் வந்து அதிகாரிகள் பண்றது கிடையாது, மக்களே பண்றாங்க. புரியுதுங்களா? சோ அதுதான் பிறப்பிடம். கரப்ஷனுக்கு பிறப்பிடமே மக்கள் தான். மக்கள் வந்து அந்தந்த சர்வீசஸ் அதுக்கான டைம் கொடுத்தாங்கன்னா நிச்சயம் கரப்ஷன் குறைவதற்கான வாய்ப்பு உண்டு. இப்போ இ சர்வீசஸ் நிறைய கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்கு. நீங்க போயிட்டு உங்க வீட்டோடைய டாக்குமெண்ட்ஸை ஈஸி போட்டு பாக்குறதா இருந்தாலும் அந்த சர்வீசஸ் எத்தனை பேருக்கு தெரியும்?
ம்.
தெரியாது. நேரா என்ன பண்றாங்க, விஏஓ கிட்ட போறாங்க, ஐயா எனக்கு இந்த டாக்குமெண்ட்ஸ் வேணும்னு கேக்குறாங்க. அவர் விஏஓ வந்து டைரக்டா பேச மாட்டாரு, அவருடைய உதவியாளர் வந்து பேசுவாங்க. அந்த உதவியாளர்கள் வந்து பணத்தை வாங்கி கொண்டு வேலைகளை செய்வாங்க.
பரவாயில்ல தோழர்.
இதுல விஏஓக்கு பங்கு போகுதா இல்லையா என்பது மில்லியன் டாலர் கொஸ்டின். ஸோ எந்த மாதிரி கரப்ஷனை வந்து விஜய் வந்து சால்வ் பண்ண போறாரு? மக்கள் கிட்ட இங்க வந்து பல விஷயங்கள் இருக்கு. ஆல்சோ கரப்ஷன் வந்து ஒன்னும் இன்னைக்கு நேத்து இல்ல, அது காலம் காலமாக இருந்து கொண்டு வரும் ஒரு விஷயம். மன்னராட்சியிலே வந்து ஊழல் நடக்கலையா? மன்னருக்கு வேண்டப்பட்ட மந்திரிகள் வந்து அன்னைக்கு வந்து ஊழல் பண்ணலையா? இல்ல மந்திரிகள் கிட்ட இருக்கிற எடுபடிகள் வந்து ஊழல் செய்யலையா? இல்ல ஜமீன்தாரி சிஸ்டம்ங்கிறது என்ன தோழர்? யாருன்னா கொடுத்துட்டாங்களா உங்களுக்கு பட்டையை கொடுத்துட்டாங்களா?
ம்.
ஜமீன்தாரி சிஸ்டம்னா என்ன? என்கிட்ட ஒரு நிலம் இருக்கும், அதை நான் வந்து யாருக்கும் கொடுக்க மாட்டேன், அதெல்லாம் ஊழல் கிடையாதா? உழைப்பை மட்டும் சுரண்டல் எடுத்துக்கிட்டு அவனுக்கு வந்து ஏதோ ஒரு இத்து போன துணி, இத்து போன அழுக்கு லுங்கிகளை கொடுத்துட்டு எத்தனை பேர் வேலை வாங்கியிருக்காங்க. சோ கான்செப்ட் தப்பு. நீங்க இந்தியாவோட தலையாய பிரச்சனை வந்து பார்ப்பனியம்.
ம்.
நீங்க பிரைம் மினிஸ்டர்ஸ் ஆபீஸ் எடுத்துக்கோங்க, அவருடைய செக்ரட்டரிஸ்ல எத்தனை பேர் வந்து ஓபிசி கம்யூனிட்டியில சேர்ந்தவங்க இருக்காங்க? சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் வந்து எத்தனை பேர் ஓபிசி கம்யூனிட்டி சேர்ந்தவங்க இருக்காங்க? ஐஐடி ஐஐஎம்ல ப்ரொஃபசர்ஸ்ல எத்தனை வேகன்சிஸ் வந்து ஓபிசிஸ் வந்து இன்னும் ஃபில் பண்ணாம இருக்கு? எத்தனை வேகன்சிஸ் வந்து பிராமின்ஸ் அந்த முன்னேறிய வகுப்புன்னு சொல்றவங்களுக்கு வந்து எத்தனை வேகன்சி இருக்கு? அது வேகன்சி தான் உடனே பேக்ஃபில் பண்றாங்க. ஆனா இப்ப பாருங்க, லேட்டஸ்டா டி ரிசர்வேஷன் ஒரு கான்செப்டை கொண்டு வந்திருக்காங்க, யூஜிசி, யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன். அதுல எங்களால வந்து வேக்கண்ட்னு நாங்க ஃபீல் பண்ற பொசிஷன்ஸ்ல நாங்க வந்து ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ண மாட்டோம், ஓப்பன் கோட்டாக்கு போட்டுருவோம்.
ம்.
அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, ஆர்டிபிஷியலாவே வேகன்சி இவங்களே கிரியேட் பண்ணுவாங்க.
கிரியேட் பண்ணுவாங்க.
இன்டர்வியூ வச்சு எங்களுக்கு போதிய கேண்டிடேட்ஸ் கிடைக்கும். இந்த விஷயத்த பேசுறா, அதை விட்டுட்டான். இந்த மாதிரி மக்கள் நல பிரச்சனைங்க, அதாவது அம்பேத்கர் வந்து தெளிவா சொல்லிட்டு போயிருக்காரு, இந்தியாவுடைய தலையாய பிரச்சனை என்பது வந்து கிரேடட் இன்இக்வாலிட்டி. கிரேடட் இன்இக்வாலிட்டியை நீங்க சரி செய்யும் பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்கா இந்த கரப்ஷன்லாம் வந்து நம்ம வந்து நல்லிஃபை பண்ணிடலாம் தோழர். அதை விட்டுட்டு நான் நீ சுயநலமான ஒரு விஷயம் முடிவு எடுத்துட்டேன், நான் அரசியலுக்கு வரணும், சம்பாதிக்கணும், உனக்கு ஏதோ ஒரு அழுத்தம், பிஜேபி அழுத்தம் கொடுக்குதோ இல்ல உங்களோட சொந்தக்காரங்க யாராச்சும் அழுத்தம் கொடுக்குறாங்களா, இல்ல உங்க அப்பா அழுத்தம் கொடுக்குறாங்களா, அது உங்களோட பிரச்சனை. ஆனா உங்களுக்கு அழுத்தம் வந்து விட்டது என்ற காரணத்தால் இங்க இருக்கிறவனெல்லாம் வந்து தப்பு சொல்ற பாத்தியா, அது என்னால ஒத்துக்கொள்ள முடியாது. நீ வா, நீ வந்து பாலிடிக்ஸ்ல நீ வந்து ஃபர்ஸ்ட் இந்த 2 வருஷம் டிராவல் பண்ணு, அதுக்கப்புறம் நீ வந்து மத்தவனை பத்தி குறை சொல்றதை பத்தி எல்லாம் யோசிக்கலாம்.
தோழர், இறுதியா ஒரு கேள்வி. தமிழ்நாட்டுல விஜயகாந்த், கமலஹாசன், சீமான் இப்படி சினிமா துறையில வந்து ஓட்டை பிரிச்சு தான் அவங்க வந்து இது வரைக்கும் அரசியல்ல நிலைச்சிருக்கிறாங்க. அப்புறம் ஒரு காலகட்டத்துல காணாமலே போயிட்டாங்க. இப்போ கமலஹாசனுமே வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய தேர்தலில் திமுக கூட்டணியில இல்லைன்னா அதுக்கு அடுத்த தேர்தலில் அவர் இருக்க மாட்டாருன்ற நிலைமை தான். இப்போ திமுக அவங்க வாக்கு வங்கி அப்படிங்கிறது செதறாம அப்படி ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இவர் வந்தாருன்னா ஓட்டை பிரிப்பாரு ஓரளவுக்கு. ஏன்னா அவர் வந்து ஒரு லட்சியத்தோட வர 2026ல நான் முதல்வர் அப்படிங்கிறத அவருடைய அறிக்கையிலே கொடுத்துருக்கிறாப்புல. அது சாத்தியமா சாத்தியம் இல்லையா அப்படிங்கிறது இரண்டாவது கட்டம். இப்ப தேர்தல் வருது, களத்தை எப்படி களம் காண போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. எந்த பிரச்சனையை முன்னெடுத்து வைக்க போறார் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வருது.
தோழர், அவர் நீங்க என்ன எழுதி வச்சுக்கோங்க, அவர் மோடி பேரை கூட சொல்ல மாட்டார். நீங்க தமிழ்நாட்டு பாலிடிக்ஸ்ல இப்போ மோடிக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? நீட் எக்ஸாம் யார் கொண்டு வந்தார்?
ம், ம். ம்.
தமிழ்நாட்டுடைய இன்னைக்கு தலையாய பிரச்சனை எது தோழர்? தமிழ்நாட்டுடைய ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் ஆன்கோயிங் இஷ்யூனா எது?
ம்.
நீட். ஏன்னா இங்க தமிழ்நாட்டுல ரிசர்வேஷன் ஆல்ரெடி இருக்கு, 69% ரிசர்வேஷன் இருக்கு. அந்த ரிசர்வேஷன் மூலமா தான் எல்லா சமூகத்தை சார்ந்தவர்களும் வந்து ஓரளவுக்கு அப்லிஃப்ட் ஆகி அடுத்த கட்டத்துக்கு சென்று இருக்கிறார்கள்.
ம்.
அதனாலதான் தமிழ்நாட்டுல உங்களால the most urbanised state in India Tamil Nadu தான்.
ம்.
ஸோ காரணம் வந்து நம்ம வந்து டெவலப்மெண்டல் இண்டெக்ஸ்ல டாப்ல இருக்கோம். இது எல்லாத்துக்குமே காரணம் சமூக நீதி, சோசியல் ஜஸ்டிஸ்.
ம்.
சோசியல் ஜஸ்டிஸ்னா என்ன? ரிசர்வேஷன். இங்க இருக்கிற எல்லாருக்குமே கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் முன்னுரிமை கொடுக்கிறோம். எதற்கு? இதற்கு முன்னாடி ஒரு சமூக அநீதி, பெரிய சமூக அநீதி நடந்திருக்கு. அதை வந்து கண்டறிந்து வந்து சமூக நீதியை கொடுத்திருக்கோம்.
ம்.
ஸோ சோசியல் ஜஸ்டிஸ் பத்தி பேசாம வெறும் சிஸ்டமேட்டிக்கலா நான் வந்து கரப்ஷன் பத்தி பேசுவேன், ஊழலை பத்தி பேசுவேன்றது வந்து மக்கள் வந்து கண்டிப்பா ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனா அவர் அதை தான் பேசுவாரு. அவர் இங்க இருக்கிற ஆட்சியாளர்களோட ஊழலைத்தான் வந்து பேச போகிறார். சோசியல் ஜஸ்டிஸ் பத்தி எல்லாம் விஜய்க்கு எந்த புரிதலும் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனா ஆரம்ப கட்டத்துல என்ன அண்ணா பெரியார்லாம் ஒரு உருட்டு உருட்டுனாரு. ஸோ அவ்வளவு உருட்டு உருட்டுறவன் நீ வந்து திமுக சேர்ந்துருங்கிறான். நான் நீ அவ்வளவு
இல்ல, அண்ணா பேரை சொல்லல, பெரியார் காமராஜர்னு போனாரு. வள்ளுவர், பெரியார், காமராஜர் அப்படின்னு.
ஓகே ஓகே, அது கரெக்ஷனா இருந்தா ஓகே, அதை நம்ம மாத்திக்கலாம். பெரியார் பேரை சொல்லியிருக்காரு. சோ பெரியார் பேரை சொல்றோம், அப்ப நீ வா வந்து பெரியார் திராவிடர் கழகத்துல வந்து சேர்ந்துரு, எதுக்கு நீ தனியா கட்சி ஸ்டார்ட் பண்ற? சோ இதெல்லாம் வந்து ஹம்பக் தோழர், இதெல்லாம் வந்து மக்களை வந்து திசை திருப்பும் வேலை. RSS ரொம்ப தெளிவா ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் வந்து ஒரு புது பிளேயரை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பான். நீங்க வந்து பாத்தீங்கன்னா 2021 எலெக்ஷன்ல ஒரு செட் ஆஃப் பிளேயர்ஸ்.
<laughs>
அப்போ வந்து சகாயம், ஐயா சகாயம் வந்தாரு. என்ன நான் வந்து ஊழல் சொன்னாரு.
ஆமா ஆமா.
அவர் என்ன ஆனார், இன்னைக்கு எங்க இருக்கிறாருன்னே தெரியல, சகாயம் காலி. அப்புறம் 2016 எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா மக்கள் நல கூட்டணிங்கிறது வந்து வைகோ மூலமாக ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து அன்னைக்கு திமுகவே ஆட்சிக்கு வர, நீங்க 1969 முதல் தோழர் நீங்க எடுத்துக்கோங்க, திமுக ஆட்சிக்கு வந்ததை பார்ப்பனியத்தாலையும் RSS ஆலையும் தாங்கிக் கொள்ளவே முடியல, அவங்களால இதை வந்து அக்செப்ட் பண்ணவே முடியாது. சோ அதை எதிர்க்கத்தான் அதிமுகங்கிற ஒரு கட்சி. அவன் வந்து காங்கிரஸ்
இல்ல, நீங்க இப்ப இந்த பாயிண்ட சொன்னதுனால நான் ஒரு சமீபத்துல ஒரு ஆர்டிக்கிள் ஒண்ணு படிச்சேன். இன்னைக்கு இந்தியா முழுக்க RSS சித்தாந்த அடிப்படையில எதிர்க்கிற ஒரே இயக்கம் அப்படின்னா டிஎம்கே.
டிஎம்கே.
டிஎம்கேவை தாண்டி இப்ப தேசிய அளவுல பேசுறத ராகுல் காந்தி பேசுறாரு. பட் அவருக்கு வந்து இன்னும் நாட்கள் பிடிக்கும் அவர் வீரியமா எழும்பி வர்றதுக்கு. ஆனா தமிழ்,
அப்புறம் விடுதலை சிறுத்தை கட்சிகள் வந்து ரொம்ப ஆக்டிவா RSS, but unfortunately that's state party, ஒரு மாநிலத்துக்குள்ளேயே சுருங்கக்கூடிய ஒரு கட்சி அது.
ஆமா, பட் அந்த திராவிடம் சோசியல் ஜஸ்டிஸ் அப்படிங்கிற அந்த சொல்லாடல் வந்து பிஜேபி RSSக்கு வந்து ஒரு பெரிய அச்சுறுத்தலா தான் இருக்கு. இப்ப விஜயை கொண்டு வந்து அந்த இளம் வாக்காளர்களுடைய இதை வந்து பிரிச்சு அடுத்த ஒரு 10 வருஷத்தை வந்து கணக்கு பண்ணி தான் விஜயை உள்ள இழுக்கிறாங்களா பின்னணியில பிஜேபி அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது.
ஆமாமா.
இதோட நம்ம முடிச்சுக்கலாம் இந்த எபிசோட.
இல்ல இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் வந்து படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க, புரியுதுங்களா? அன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்களுடைய திரைப்படத்தின் மூலமாக மக்கள் வந்து அன்னைக்கு வந்து பெருசா என்டர்டைன்மெண்ட் ஃபேக்டர்ஸ் எதுவுமே இல்ல தோழர். இன்னைக்கு இருக்கிற சோசியல் மீடியா, இன்னைக்கு இருக்கிற தேட்டர்ஸோ, பீச்சோ, பார்க்கோ, மால்ஸோ எதுவுமே அன்னைக்கு கிடையாது.
ம்
ஸோ மக்கள் வந்து அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு என்டர்டைன்மெண்ட் வந்து திரையரங்குகள் தான். ஸோ திரையரங்குகள்ல அந்த 3 காட்சிகள் 4 காட்சிகள் அதிலே தான் தன்னோட வாழ்நாளை வந்து கழித்தாங்க. அதனாலதான் அவர் ஒரு கடவுள், ஒரு மனித கடவுளாகவே வந்து பார்த்தாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது தோழர். நீங்க வந்து விஜய் வந்து இந்த அறிக்கையை வந்து இன்னைக்கு உட்காந்து நம்ம அடுத்த ஒரு 1 ஹவர்ல நம்மளால அனலைஸ் பண்ணி அவர் எந்த மாதிரி பாலிடிக்ஸ்குள்ள வராரு, எந்த மாதிரி பாலிடிக்ஸை பேச வராருன்றதை நம்மளால டீகோட் பண்ண முடியுது. ஸோ நம்மள இன்றைய இளைஞர்களும் அப்டேட்டடா இருப்பாங்க.
ம்
நீங்க வந்து வெறும் வாய் வார்த்தைக்காக நான் வந்து இந்தந்த விஷயங்கள்லாம் பண்ணுவேன்னு சொன்னா மக்கள் நம்ப மாட்டாங்க. உன்னோட செயல்பாடு also on long run.
ம்
இப்போ விடுதலை சிறுத்தை எடுத்துக்கோங்க, ஒரு காலத்துல அதை வந்து சாதி கட்சியா பார்த்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஏன் எல்லாம் நம்மளே வந்து ஏதோ ஒரு கட்டத்துல இது சாதி கட்சி தான்ப்பா அப்படின்னு நினைச்சிருப்போம்.
ம்.
பட் இன்னைக்கு ஒரு பொலிட்டிக்கல் கிளாரிட்டி நமக்கு வந்த பின்னாடி கொஞ்சம் முற்போக்கான விஷயங்கள் பேசிய பிறகு நமக்கு புரியுது, விடுதலை சிறுத்தைகள் சாதி கட்சி கிடையாது, அது அடக்குமுறைக்கு எதிரான ஒரு கட்சி. இப்ப கூட பாத்தீங்கன்னா இந்த திருச்சி மாநாடு பேசியிருப்பார், அவர் போட்ட தீர்மானம் எல்லாமே டைரக்டா RSS, டைரக்டா மோடியை வந்து அட்டாக் பண்ற மாதிரிதான் அவரை எதிர்த்து தான் இருக்கு.
ம்.
சோ இவ்வளவு கிளாரிட்டியோட வந்து ராகுல் காந்தி, திருமாவளவன், திமுக இவங்க இந்த மாதிரி ஆட்கள் மட்டும் தான் இருக்காங்க. மற்ற கட்சிகள் கிட்ட வந்து அந்த ஒரு தொய்வு இருக்கு. சோ விஜய் அவர்கள் வந்து நிச்சயம் அவர் என்ன பேசினாலும் இளைஞர்கள் வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. தமிழக இளைஞர்கள் they are well learned. And கூடுதலா இன்னொரு தகவல் சொல்றதோட, இந்த விடுதலை சிறுத்தை மாநாடுல பத்தினா ஒரு சில ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் கொடுத்துட்டே வந்தாங்க. அதை நான் பார்த்தேன், அது வந்து ஒரு நியூஸ் இதுல பார்த்தேன். அதுல அதிக அளவுல வந்து புத்தகங்கள் வந்து விற்பனை ஆயிருக்கு. சோ அப்போ ஒரு மாநாட்டு வர்றது வந்து இளைஞர்கள் வராங்க, அது வாசிப்பு பழக்கம் கொண்ட இளைஞர்கள் வராங்க.
ம்.
அவங்க படிக்கிறாங்களா இல்ல ஒரு விளம்பர இதுக்காக வந்து வாங்குறாங்களான்றது இல்ல, பட் புத்தகம் அதிக விற்பனை ஆகிறது என்றாலே வந்து கண்டிப்பா அது நம்ம வந்து ஒரு it's sign of a good society. Also இப்போ இந்த லைப்ரரிங்கிற ஒரு கான்செப்டை எல்லா மாவட்டத்திற்கும் டிஸ்ட்ரிக்ட் லைப்ரரி அப்படிங்கிற ஒரு அந்த விஷயங்களை வந்து தமிழக அரசு வந்து செஞ்சுட்டு வராங்க.
ம். ம்.
வாசிப்பு அதாவது நான் ஒரு கடந்த ஒரு லாஸ்ட் 10 இயர்ஸா வந்து கொஞ்சம் குறைஞ்சிருந்தது. இப்போ வந்து மறுபடியும் வந்து அந்த இது வந்து பேஸ் பிக்கப் ஆயிருக்கு தோழர். சோ இது எல்லாமே ஒரு நல்ல விஷயம்தான். இளைஞர்களை வந்து வாசிக்க ஆரம்பித்துட்டால் அரசியல் சார்ந்த விஷயங்களை வந்து பொதுப்படையாக வெளியே ஒரு உட்கார்ற இடத்துல, நம்ம ஒரு சாப்பிடுற இடத்துல, ஒரு நண்பர்கள் வட்டாரத்துல பேசுற அந்த ஒரு மொமெண்ட் வந்து இருந்ததுன்னா நிச்சயம் விஜய் வந்து நம்ம ஈஸியா வந்து டேக்கிள் பண்ணிடலாம். அவர் ஒன்றும் பெரிய த்ரெட் எல்லாம் இல்லை. இளைஞர்களே வந்து ஒரு டைம் பாஸ்க்கு கொஞ்ச நாள் வச்சு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அவரே வந்து நீ கமலை அனுப்புற மாதிரி அனுப்பிடுவாங்க. இதை கண்டிப்பா நம்ம பார்க்கத்தான் போகிறோம். அது விஜயகாந்தாக இருக்கட்டும், கமலாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு ஒன் எலெக்ஷன் டைம் பாஸ் தான். அதுக்கப்புறம் அவங்களுக்கு எல்லாம் எந்த ஒரு ஸ்கோப்பும் இருக்காது. ஏன்னா காரணம் வந்து உங்ககிட்ட கொள்கை இல்லை, சோசியல் ஜஸ்டிஸ், மக்களுக்காக நிக்கணும், மக்களுக்காக நின்று செயல் திட்டங்களை வடிவமைத்து அவங்களுக்கு வந்து கொடுக்கணும். அப்பதான் வந்து மக்கள் உங்களை ஆதரிப்பார்கள். இதுல வந்து திமுகவை யாராலையும் அடிச்சுக்க முடியாது என்பது என்னுடைய கருத்து.
கண்டிப்பா தோழா. தொடர்ந்து பேசலாம். நன்றி தோழா.
நன்றி, நன்றி, நன்றி.